அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்க மருத்துவம் செம்பருத்தி. இந்த செம்பருத்தியை பற்றி பார்க்கலாம். செம்பருத்தி எதற்கெல்லாம் நல்லது, இதை எப்படி பயன்படுத்தணும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க.
செம்பருத்தி பூ. இந்த செம்பருத்தி பூ பாருங்கள். இந்த செம்பருத்தி பூ இதய நோய் வராமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கை தந்த வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். இந்த செம்பருத்தி பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுதான் மருத்துவ குணம் கொண்ட செம்பருத்தி பூ. பாருங்கள், இந்த ஃபுல்லாகவே இந்த செடிகள் எல்லாமே செம்பருத்தி தான், செம்பருத்தி பூக்கள் தான். இந்த பூ பாருங்கள், இதுக்கு இடையில இது பாருங்கள், இது தெரியுது பாருங்கள், இது மகரந்தம். இது மகரந்தம் என்று சொல்வார்கள். இதை நீக்கி தான் பயன்படுத்தணும். நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த மகரந்தத்தை எடுத்துவிட்டு இந்த இதழ்களை மட்டும்தான் பயன்படுத்தணும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இயற்கை தந்த ஒரு வரப்பிரசாதம். இது நம்முடைய ரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டது. இந்த பூவை கஷாயமாக வைத்து சாப்பிடும்போது இதய நோய்கள் வராமல் தடுக்கிறது. இதயத்துக்கு போகக்கூடிய இரத்தத்தை தூய்மையாக்குகிறது. இதயத்தை சுறுசுறுப்படைய செய்கிறது. இதயத்திற்கு நல்ல வலிமையை தரக்கூடிய அற்புதமான வேலையை இந்த செம்பருத்தி செய்கிறது. ஆங்கிலத்தில் ஐ பிஸ்கெட்ஸ் என்று சொல்வார்கள். இது மருத்துவ குணம் கொண்ட ஒரு அருமையான செடி. இது பூ மட்டுமல்ல, இலைகளும் பயன்படுகிறது. இந்த இலைகளை தலைமுடிக்கு கருமையாக வருவதற்கும் அடர்த்தியாக வருவதற்கும் இந்த இலைகளை அரைத்து தலையில தேய்த்து குளித்து வந்தால் தலைமுடி உதிர்வு தடுக்கப்படும். தலைமுடியில் இந்த வெடிப்புகள் எல்லாம் வரும், அதெல்லாம் தவிர்க்கப்படும். தலைமுடி செழுமையாக வளரும். தலைமுடி கருமையாக இருக்கும், நல்ல அடர்த்தியாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வேலையை இந்த செம்பருத்தி பூ செய்கிறது. இது நிறைய பேர் நினைப்பாங்க, இது ஒரு அழகுக்காக வைக்கப்பட்ட பூ என்று சொல்லுவார்கள். அப்படி இல்லை. இது நம்முடைய உடலை தேற்றுவதற்காகவும் உடலை வலிமையாக்குவதற்காகவும் இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு இயற்கை மலர் தான் இது. இந்த மலரை நாம் அடிக்கடி பயன்படுத்தும் பொழுது நம்முடைய உடல் வலிமையாகிறது.
இதை பச்சையாகவும் இந்த பூவை பறித்து கஷாயம் வைத்து குடித்தால் இதயம் பலப்படும். அல்லது நிழலில் காய வைத்து பொடி செய்து கொண்டு அதை காலை மாலை பசும்பாலில் கலந்து குடித்து வர இதயம் பலப்படும். இதய நோய் வராமல் தடுப்பதற்கு இது ஒரு சிறந்த மருந்தாகும். இதுபோல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.